நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு கொள்ளையெல்லாம் நல்லாட்சி நடக்குதுன்னா அதுக்கு மு.க. ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் எனக்கு உரிமை தொகை கொடுத்திருக்காரு மு.க. ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இலவசமா பஸ்ல போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் மு.க. ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாரே மு.க. ஸ்டாலின் அவருக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாகப்பட்டினம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அது மட்டும் நடக்கலன்னா இந்த மோடி பிரதமரா வந்தா நாடு நாசமா போயிடும், வீடெல்லாம் வீதிக்கு வந்துடும் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு 400 ரூபாய்க்கு வித்த சிலிண்டர் இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிற சிலிண்டர் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபாய், 2500 ரூபாய் ஆயிடும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கொள்ளையடிச்சு அதானியும் அம்பானியும் வாழ வைக்கிறாரே இந்த மோடி நமக்கு வேணாம், பார்த்து பார்த்து செய்யறாரே மு.க. ஸ்டாலின். தாயுள்ளத்தோடு எனக்கு இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினுக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்துல நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் யார சொல்றாரோ, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் யார சொல்றாரோ, இந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் யார, பூண்டி கலைவாணர் யார சொல்றாரோ அவருக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த ஒன்றிய செயலாளர் யாருக்காக வந்து ஓட்டு கேட்கிறாரோ அவருக்கு வந்து ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அப்படி நம்ம செஞ்சோம்னா இந்த 1000 ரூபாய்க்கு விற்கிற கேஸ் சிலிண்டர் வந்து 500 ரூபாய் ஆயிடும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கொள்ளையில்லா நல்லாட்சி நடக்கணும்னா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு 100 ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோல் வந்து 50 ரூபாய் ஆயிடும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அதுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு.